தனது நிதி ஒதுக்கீட்டின் கீழ் மலையகத்தில் கட்டப்பட்ட கலாசார மண்டபங்களில் அரசியல் கூட்டங்களை நடத்துவதை விட தோட்ட தொழிலாளர்களின் குடும்ப வைபவங்களை நடத்துவதில் தாம் ஆத்ம திருப்தி அடைவதாக பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜே ஸ்ரீரங்கா தெரிவிக்கின்றார்.
பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜே ஸ்ரீரங்காவின் பிறந்த நாளான நேற்று நுவரேலியாவில் உள்ள கட்சி அலுவலகத்தில் இந்த மக்கள் சந்திப்பு நடைபெற்றது. நுவரேலியாவின் தோட்டங்களில் உள்ள பிரஜைகள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் இந்த மக்கள் சந்திப்பில் பிரசன்னமாக இருந்தனர். நுவரேலியா மக்கள் சமகாலத்தில் எதிர்நோக்கி வரும் பிரச்சனைகள் தொடர்பிலும் இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா கேட்டறிந்து கொண்டார்.
இந்த இடத்துல இந்த 4 வருஷத்துக்கு நாங்கள் இவ்வளவு கலாச்சாரம் மட்டும் கட்டிட்டோம். அப்ப தெரியும் தானே. ஏன்னா அடுத்த வருஷம் தான் 3 மாதத்துலேயே போய் 100 நாள் வேலை திட்டம். 100 நாள்ல பார்லிமெண்ட் கலை 100 நாள் கலைஞர் நேரம் வந்து அவன் கலைஞரோட போய் நான் சும்மா போய் உங்கள்கிட்ட வாங்கினோன்னே இவர் போய் அங்க என்ன சொல்லுவார், பாத்தீங்களா எங்க ரங்கா சார் 65 போன் போட்டோம், அவர் இந்த மகாஜரை கொடுத்தோன்னு வாங்கி ஓமான்ட்டார். அப்படி போய் சொல்லிடலாம். அது எனக்கு
நம்மளாம் வந்து சார் 3 யூனியன் இல்லாம தான் சார் உங்களுக்கு போட்டோம். என்னன்னு கேட்டா நம்ம இவ்வளவு காலமா நம்ம ஒரு யூனியன்ல இருந்து ஒரு வேலை திட்டம் நடக்கல தானே சார்.
அத்துடன் தனது எதிர்கால மக்கள் நலன் திட்டங்கள் தொடர்பில் விளக்கமளித்த பாராளுமன்ற உறுப்பினர் தோட்டப்புற சிறார்களின் கல்வி வளர்ச்சி தொடர்பில் தான் அதீத கரிசனையுடன் செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டார்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப உண்மையில வெளிவாலையெல்லாம் எனக்கு குறைய போவாங்க.
இல்ல சார்.
ஆனா ஏன் நான் போட்டேன் அந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்குன்னா ஒவ்வொரு முறையும் நான் ஒரு புக் கொடுக்குறேன். எனக்கு ஒரு தரம் கேட்கறேன் இல்லை, ஒவ்வொரு முறையும் கொடுக்குறேன். அதை எனக்கு போட்டு போடாத கூட அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லையே. சின்ன பிள்ளைல படிப்பிக்க வைக்கிறேன். இப்ப நாங்க நாளைக்கு எங்க ஐடியா வந்து ஒரு ஒரு ஒவ்வொரு எஸ்டேட்லையும் நாங்க இதை போட்டோம்னா கலாச்சாரம் மண்டபத்தில் மேசையில போட்டோம்னா லைட்ல படிக்காத பிள்ளைங்க வந்து அதுல இருந்து நைட்ல படிக்கலாம், பிள்ளைங்க வந்து படிக்கலாம். அப்ப படிச்சா மேலே வரலாம்.
ஆமா.
நாளைக்கு நாங்க ஊழவேலுக்கு ஒரு கிளாஸ் வைக்கலாம். வைக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லையே. இப்போ ஒரு கல்யாண வீடோ, ஒரு பிறந்த நாளோ, இல்ல ஒரு சாமத்திய வீடோ, ஒரு ஹோல் வைக்கிறதுக்கு இருக்கே.
நுவரேலியா கந்தப்புலவில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான கலாசார மண்டபத்தில் அரசியல் கூட்டங்களை நடத்துவதை விட தோட்ட தொழிலாளர்களின் குடும்ப வைபவங்களை நடத்துவதில் தாம் ஆத்ம திருப்தி அடைவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா இதன்போது தெரிவித்தார்.
எனக்கு நீங்க மீட்டிங் வைக்கணும் எனக்கு தேவை வந்து 10 பேர்ட்ட வெட்டிங் வந்து லயத்தில் உள்ளவங்க நடக்கும். இப்ப அந்த ஏரியால தனியா வெட்டிங் நடக்கணும்னா அவன் ஒரு வருஷம் ஒரு 5 கல்யாணம் கட்டி, ஒரு 5 கல்யாணம் கட்டினா 10 வெட்டிங் அது நடக்கும் ஒவ்வொரு வருஷம். சரியா? அப்படி அது நடக்க போறது. இப்ப எனக்கு தேவை வந்து
வருஷத்திலே ஒரு 20 கல்யாணம் தான் வரும். ஓல்க்குன்னு சொல்லி வந்து அவ்வளவுதான் வரும்.
இல்ல, அந்த நாள் இல்லாத நாள் எனக்கு தான்.
சார், அது சும்மா இருக்கனால பிரச்சனை இல்லை தானே.
சரி, அதான் எனக்கு இல்ல, அதான் இப்ப எனக்கு இப்ப இவர் ஹட்டல்ல இருக்கார், இவர் சொல்லுவார் இவருக்கு ஆசை ஒரு பெரிய ஒண்ணா நடத்துறது. அந்த சந்தோஷம் தான் எந்த சந்தோஷம்.
தனது பிறந்த நாளன்று மக்களுக்கு முன்னுரிமை வழங்கி மக்கள் சந்திப்பினை நடத்திய பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்காவிற்கு மக்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்தனர்.
மின்னல் நிகழ்ச்சியின் மூலம் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிய ரங்கா சார் அவர்கள் இன்று நுவரேலியாவில் நிகழ்ச்சி இன்னைக்கு நுவரேலியாவில் அவர் பிறந்த நாளை முன்னிட்டு மக்கள் சந்திப்பு ஒன்று நடத்தி அதில் வந்து அவரது மக்கள் பிரச்சனைகளை வந்து கேட்டறிஞ்சு அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தி தருவார் எனவும் மலையக மக்கள் அவர்கிட்ட எதிர்பார்க்குறாங்க.
எங்களுடைய மக்களின் குறைகளை இன்று அவர் தனது பிறந்த நாளும் வாராது வருகை தந்து மக்களுக்கான சகல பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் முகமாக மக்களை சந்தித்தார். அவருக்கு எமது பிறந்தநாள் வாழ்த்துக்களோடு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பல பிரச்சனைகள் இங்கு நிறைய மக்கள் கூடி பல பிரச்சனைகளுக்காக தீர்வினை பெற்று தந்தார். பலவிதமான நிதி ஒதுக்கு சம்பந்தமான விடயங்களையும் மக்களுக்கு எடுத்து கூறி சென்றார்.
நம்ம எங்கள் தலைவராகிய sri lanka சார் அவர்கள் அவர் பிறந்தநாளை முன்னிட்டு நுவரெலியா மக்களின் குரல்களை கேட்டு சில விடயங்கள் எங்கள் சிறுவர்கள் கூட பல உதவி.